1995ஆம் ஆண்டு சட்ட திருத்தமானது இலங்கையர் அனைவருக்கும் திருமணத்துக்கான ஆக குறைந்த வயதெல்லை 18 என்று நிர்ணயித்தது. எவ்வாறாயினும் எந்தவொரு ஆக குறைந்த வயதெல்லையும் விதிக்காத முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டத்தினால் ஆளப்படுகின்ற முஸ்லிம்களை உள்ளடக்காது என இந்த சட்ட திருத்தம் விலக்களித்தது. முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டத்தின்படி 12 வயதுக்கு கூடிய ஒரு பெண் திருமணம் செய்வதாயின் தந்தை அல்லது ஆண் பாதுகாவலரின் சம்மதம் தேவைப்படுகின்றது. 12 வயதுக்கு கீழான சிறுமியை விவாக பதிவு செய்வதாயின் தந்தை அல்லது ஆண் பாதுகாவலரின் சம்மதத்துடன் காதி நீதிபதியின் அனுமதி தேவையாய் இருக்கின்றது. இலங்கையின் தண்டனை சட்டக்கோவையின்படி 16 வயதுக்கு கீழ்ப்பட்ட சிறுமியுடன் அவளது சம்மதத்துடனோ சம்மதமின்றியோ உடலுறவு கொள்வதானது நியதி சட்ட பாலியல் வல்லுறவு என்பதுடன் ஒரு தண்டனைக்குரிய குற்றமும் ஆகும். எவ்வாறாயினும் இந்த சட்ட ரீதியான பாதுகாப்பானது விதிவிலக்காக 12 முதல் 16 வயதுக்கு இடைப்பட்ட திருமணமான முஸ்லிம் சிறுமிகளுக்கு வழங்கப்படாமல் இருக்கிறது. இதன் மூலம் முஸ்லிம் சிறுமிகள் தண்டனை சட்டக்கோவையினால் பாதுகாக்கப்படாமல் இருப்பதுடன் இலங்கையில் ஏனைய சட்டங்களின் பாதுகாப்பும் அற்றவர்களாய் ஆக்கப்பட்டுள்ளனர். சிறுவயது திருமணங்கள் நடைபெறாமல் இல்லை. எத்தனையோ பதிவு செய்யப்பட்ட சிறுவயது திருமணங்கள் பெற்றோர் அல்லது பாதுகாவலரினால் அச்சிறுமியின் சம்மதமோ அறிவோ இன்றி இடம்பெறுகின்றன. இத்தகைய திருமணங்கள் கொழும்பு முதலான நகர்ப்புறங்கள் உட்பட இலங்கை பூராகவும் இடம்பெறுகின்றன. அதே நேரம் வயது குறைந்த ஆண் பிள்ளைகளும் திருமணம் செய்து வைக்கப்படுகின்றனர். எனினும் சிறுமிகளுடன் ஒப்பிடுகின்ற போது இவர்களது எண்ணிக்கை மிகவும் குறைவாகும். சிறுவயது திருமணமானது ஒரு வகை சிறுவர் துஷ்பிரயோகமாகும். இது சிறுமிகளை அதிகம் பாதிக்கின்றது. அச்சிறுமிகள் கட்டாய கல்வியை பூர்த்தி செய்ய முடியாத நிலை ஏற்படுகிறது. இது அவர்களை பொருளாதார ரீதியாக தங்கி வாழும் நிலைக்கு தள்ளுகின்றது. வீட்டு வன்முறைக்கும் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கும் உள்ளாக்கக்கூடிய நிலைக்கு இட்டுச் செல்கின்றது. மேலும் அச்சிறுமிகளினதும் அவர்களது பிள்ளைகளினதும் எதிர்காலத்தை பாதிக்கின்றது. எத்தனை சிறுவயது திருமணங்கள் இடம்பெறுகின்றன என்ற வாதமே தேவையற்றது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் சிறுவயது திருமணங்கள் ஏற்கப்பட முடியாதவை. ஒரு சிறுவயது திருமணமாக இருப்பினும் அது அனுமதிக்க முடியாத எண்ணிக்கையே. இலங்கை அரசும் அரச முகவர்களும் இலங்கையின் அனைத்து பிரஜைகளுக்கும் கட்டாயமாக திருமணத்துக்கான ஆக குறைந்த வயதில்லையை 18ஆக நியமிக்க வேண்டும். எந்த இனத்தையோ நம்பிக்கையோ சேர்ந்த பிள்ளையாக இருப்பினும் தத்தமது முழு ஆற்றலையும் அடையும் வகையில் சிறுபராயத்தை பூரணமாக அனுபவிக்கக்கூடியதை உறுதிப்படுத்துதல் வேண்டும்.